இப்போ நம்ம ட்ராவல் பண்ண போகிற ஒரு ட்ரெயின் சர்வீஸ் COVID-19 start பண்ணப்போ ஸ்டாப் பண்ணாங்க. அதெல்லாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட 2 வருஷம் கழிச்சு புது ட்ரெயின் சர்வீஸாக கோயம்புத்தூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அந்த ஒரு ட்ரெயினில் தான் ஃபுல் ட்ராவல் ஜேர்னி பண்ண போகிறோம். Welcome to Coimbatore Pollachi passenger train travel journey. இந்த ட்ரெயின் கோயம்புத்தூர் மக்களுக்கு உண்மையிலே பயனுள்ளதாக இருக்குதா? இந்த ட்ரெயின் மூலமாக என்டையர் சவுத் தமிழ்நாடை கனெக்ட் பண்ண முடியுமா? பேசிக்கலி திருச்செந்தூரை கனெக்ட் பண்ண முடியுமா? எல்லாத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம இன்ஃபர்மேஷன் வீடியோ போட்டிருப்போம் இந்த ட்ரெயின் சர்வீஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பவே. இன்னைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியே பார்க்க போகிறோம். Welcome to Coimbatore Pollachi passenger train travel journey. Time waste பண்ணாமல் வாங்க கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்குள்ள போகலாம். நம்ம வந்து செம்மொழி எக்ஸ்பிரஸ் தான் அப்படியே பொள்ளாச்சிக்கு வந்து 100 பேசஞ்சராக போக போகுது. இங்கேருந்து 15 ரூபாய் ஃபேராக கலெக்ட் பண்ண போகிறாங்க. ஏன்னா இது ஒரு பேசஞ்சர் ட்ரெயின். ஸோ வாங்க கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்குள்ள போயிட்டு இந்த ஒரு பயணத்தை இனிமையாக ஸ்டார்ட் பண்ணலாம்.
Your attention please. Train number 06421 Coimbatore Pollachi Junction passenger will leave at 5 hour 20 minute from platform number 1.
Finally நம்ம வந்து செம்மொழி எக்ஸ்பிரஸ்லேயே அகைன் ஏறியாச்சு. ஸோ 5:20 AM நம்ம ட்ரெயின் கிளம்பும். ஆல்மோஸ்ட் கிளம்பிருச்சு. இந்த ட்ரெயினில் போனீங்கன்னா பாலக்காடு டு திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ்க்கு ரெண்டு டேரக்ஷனுமே கனெக்ஷனாக இருக்குது. ஸோ இந்த ஒரு ட்ரெயின் சர்வீஸ் இந்த பாலக்காடு திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸை கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இந்த ட்ரெயின் சர்வீஸை ரன் பண்ணுறாங்க. சூப்பரான ஒரு ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி கோயம்புத்தூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 12671 Doctor MGR Chennai Central Mettupalayam Superfast Express நடைமேடை 3 இருந்து புறப்பட தயாராக உள்ளது.
இந்த ஒரு ட்ரெயின் சர்வீஸ் COVID-19 முடிஞ்சதோட அகைன் ரெஸ்டோர் பண்ணாமலே இருந்தாங்க. ஸோ அதனால பாலக்காடு டு திருச்செந்தூர் போகிற எக்ஸ்பிரஸை கோயம்புத்தூர்லேருந்து ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் ரெக்வஸ்ட் வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம சதர்ன் ரயில்வே பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினை கனெக்ட் பண்ணுற விதமாக IRTDC 2024 இந்த ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் இன்ட்ரடக்ஷன் பண்ணுறதுக்காக ப்ரொப்போஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ரயில்வே போர்டு அப்ரூவ் பண்ணி 2024 தான் நம்ம டாக்டர் எல் முருகன் அவர்கள் வந்து இந்த ரயில் சேவை துவங்கி வைத்தார். பிரம்மாண்டமான விழா பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து வச்சிருந்தாங்க இந்த ஒரு ட்ரெயின் சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு டெடிக்கேட்டடாக ஒரு ரேக் இருக்கும். அதாவது கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போயிட்டு பொள்ளாச்சிலேருந்து கோயம்புத்தூர் வந்துடும். ஈவினிங் அகைன் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போயிட்டு பொள்ளாச்சிலேருந்து கோயம்புத்தூர் வர மாதிரி ஒரு சர்வீஸ்க்கு வந்து டெடிக்கேட்டட் ரேக் வச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரேக்கை யூஸ் பண்ணி ரன் பண்ணுறாங்க. அது மூலமாக அந்த ரேக் பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஃப் ஆயிருக்குது. ஸோ நம்ம ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் போத்தனூர், கிணத்துக்கடவு அப்படின்னு ரெண்டே ஸ்டாப்பிங் தான். அதுக்கப்புறம் பொள்ளாச்சி ஜங்ஷன் தான் வரப்போகுது.
தானே வராங்க.
Amrit Bharat station redevelopment ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஜங்ஷனை ரீடெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. பாலக்காடு டிவிஷன் கீழே இருக்கிற ஒரு ஸ்டேஷன் தான் இந்த பொள்ளாச்சி ஜங்ஷன். கோயம்புத்தூர்லேருந்து 5:20 AM கிளம்ப நம்மளுடைய பேசஞ்சர் ட்ரெயின் 6:25 AMக்கு ஒரு 5 மினிட்ஸ் டிலேவோட பொள்ளாச்சி ஜங்ஷன் ரீச் ஆயிருக்கு. நீங்கள் இங்கே பொள்ளாச்சி ஜங்ஷன் வந்து பிளாட்ஃபார்ம் மாறணும். பிளாட்ஃபார்ம் 1ல் நம்ம ட்ரெயின் அரைவ் ஆகும். நீங்கள் பிளாட்ஃபார்ம் நம்பர் 3ல் போனால் தான் பாலக்காடு திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் வரும். டேரெக்டாக நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து மெயில் எக்ஸ்பிரஸ் டிக்கெட் வந்து எந்தெந்த ஊர்களுக்கு போகிறீங்களோ அங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் டேரெக்டாகவே போயிடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 7:10 AMக்கு இங்கேருந்து கிளம்பி நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், மதுரை இந்த வழியாக திருச்செந்தூர் வரைக்கும் போக போகுது. ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் பொள்ளாச்சி ஜங்ஷனுக்குள்ளே போகலாம். பிளாட்ஃபார்ம் நம்பர் 3ல் தான் நம்ம ட்ரெயின் வரப்போகுது.
For the kind attention of passengers, train number 16731 Palakkad Junction Tiruchendur Express via Palani is coming on platform number 3.
இப்போ நம்ம கோமங்கலம் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிருக்கோம். ஸோ சென்னை சென்ட்ரல்லேருந்து பாலக்காடு போகிற சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸோட கிராசிங் இங்கே தான் எப்போவுமே ரெகுலராக நடக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வெனஸ்டே அப்படிங்கிறதுனால மீடியமாக தான் க்ரௌட் இருக்குது. பட் போக போக உடுமலைப்பேட்டை, பழனிலாம் பயங்கரமாக ஏறிடும். மதுரை போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ரஷ்ஷாக இருக்கும்.
28 minutes டிலேவோட உடுமலைப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிருக்கும். ஸோ உடுமலைப்பேட்டையில் பயங்கரமாக க்ரௌட் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி அப்படி போக போக க்ரௌட் அதிகமாகிட்டே தான் இருக்கும். நான் one of the demanded train இந்த ட்ரெயின் சொல்லலாம். முன்னாடி கொரோனாக்கு முன்னாடி ஃபாஸ்ட் பேசஞ்சர் கேட்டகரியில் ஓடுனது, இப்போ அன்ரிசர்வ் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் ரன் ஆகிட்டு இருக்குது. ஆமாம், டிமாண்டு காட்டாங்களா?
டிமாண்ட்.
கூட்டம் கூட்டம் நிற்கிது. 8:27 AMக்கு பழனி ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிருக்கும். பாலக்காடுலேருந்து திருச்செந்தூர் போகிற இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கோவிட்க்கு முன்னாடி ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. பேசஞ்சர் ஃபேர், அதாவது ஆர்டினரி ஃபேரில் லாங் டிஸ்டன்ஸ் போகிற ஒரு ஃபாஸ்ட் பேசஞ்சர் ட்ரெயின் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ கோவிட்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 200 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே போன எல்லா ட்ரெயின்ஸும் எக்ஸ்பிரஸை மாற்றிட்டாங்க. அதனால இதுவும் பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினாக மாறிடுச்சு.
ஸோ இப்போதைக்கு இந்த ட்ரெயின் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான டிமாண்ட் தான். ஸோ நீங்கள் பழனியிலே பார்த்துருப்பீங்க எவ்வளோ கூட்டம்னு. ஸோ நான் முருகனுடைய 6 படை வீடுகளில் பார்த்தீங்கன்னா 4 படை வீடை வந்து இந்த ஒரே ஒரு ட்ரெயினை கவர் பண்ணுது. ஸோ ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்ட்ரெச் பாலக்காடு திருச்செந்தூர் உங்களுக்கு கவர் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் இப்போ இங்கே வந்து இதை கவர் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு மதுரைக்கு நியர்பையில் பார்த்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம் அண்ட் திருச்செந்தூர் மொத்தமாக 4 படை வீடுகளில் இந்த ஒரே ட்ரெயினை கவர் பண்ணுது. ஸோ ஒரு சூப்பரான ட்ரெயின் தான். இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் கோச்சஸ் போடணும் அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் ரெக்வஸ்ட் இருக்குது. ப்ளஸ் அடிஷ்னல் கோச்சஸ் ஆட் பண்ணணுங்கிறது ரொம்ப நாள் ரெக்வஸ்ட். இல்லை அந்த திருச்செந்தூர் திருநெல்வேலி ரூட்டில் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் அந்த நீளத்துக்கு இல்லாததுனால கோச்சஸ் இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது அந்த ரூட்டில் ட்ராவல் ஆகிற ஒரு ட்ரெயின். ப்ளஸ் அந்த ரூட்டில் ரன் ஆகிற திருச்செந்தூர் திருநெல்வேலி, மணியாச்சி திருநெல்வேலி கூட பேசஞ்சர்ஸ் கூட ரேக் ஷேரிங் பண்ணுது. அதனால கோச்சஸ் இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. இல்லைன்னா பயங்கரமான டிமாண்டில் போகிற ஒரு ட்ரெயின் சர்வீஸ் தான் இந்த ட்ரெயின் சர்வீஸ். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல் அப்படி போயிட்டுருக்கோம் நமக்கு. இது பார்த்தீங்கன்னா லிமிடெட் ரன்னிங் ஸ்டாப்ஸ் ட்ரெயின்ஸ் அப்படின்னே சொல்லலாம். பாலக்காடு டு பொள்ளாச்சி பார்த்தீங்கன்னா ஆல் ஸ்டாப் நிற்கும். ஏன்னா அந்த ட்ரெயின் கூட merge பண்ணி தான் பொள்ளாச்சியிலேருந்து திருச்செந்தூர் போயிட்டு இருந்த இந்த ட்ரெயினை ஸ்ட்ரைட்டாக வந்து பாலக்காடு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஸோ அதனால Palakkad to Pollachi all stop நிற்கும். பொள்ளாச்சியிலேருந்து திருச்செந்தூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா லிமிட்டடான ஸ்டாப்பிங்கில் ரன் ஆகும். ஸோ அடுத்த ஸ்டாப்பிங் ஒட்டஞ்சத்திரம், அங்கே நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.
நீ போடுன்னு தோணுச்சுன்னா போட்டுறணும்.
Finally 9:25 AMக்கு திண்டுக்கல் junction reach ஆயிருக்கும். கோயம்புத்தூர்லேருந்து திருச்செந்தூர் போகிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான கனெக்ஷன் தான் இந்த கனெக்ஷன். ஸோ நான் ஏற்கனவே உங்களுக்கு டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருப்பேன். பட் இருந்தாலும் ஒரு ட்ராவல் ஜேர்னியாக போட்டால் கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறனால தான். 5:20க்கு டெய்லியுமே இந்த பேசஞ்சர் கிளம்புது. 6:20க்கெலாம் பொள்ளாச்சி வந்து ரீச் ஆயிருது. அண்ட் 7:10க்கு அடுத்த 1 ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா பாலக்காடு திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் வரும். ஸோ அதில் ஏறி நீங்கள் திருச்செந்தூர் வரைக்கும் போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ட்ரெயின் ரன் பண்ணுறது இந்த ஒரு கனெக்ஷனுக்காக தான் ரன் பண்ணுறாங்க. கோவிட்க்கு அப்புறம் அகைன் ரெஸ்டோர் பண்ணி இப்போ ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பீப்புள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. பாலக்காடு டு திருச்செந்தூர் போகிற இந்த எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. பட் கோயம்புத்தூருக்கு கொடுக்கல, பாலக்காடுலேருந்தே தான் கண்டினியூஸாக ரன் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு பதிலாக ஒரு கனெக்ஷன் ட்ரெயின் கோயம்புத்தூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு ட்ராவல் ஜேர்னி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு பியூட்டிஃபுல்லான ட்ரெயின் ட்ராவல் vlog வீடியோலேருந்து உங்களை சந்திக்கிறேன். And then it's bye from Sibi Kumar from Dindigul junction. Tata, bye bye.